தமிழ் சினிமாவில் காமெடி நடிகரான சிங்கம்புலி இவர் மாயாவி, ரெட் ஆகிய படங்களையும் இயக்கியுள்ளார். அத்துடன் நடிகர் விமல், பிந்து மாதவி நடிப்பில் வெளியான தேசிங்கராஜா படத்திலும் இவர் காமெடியில் கலக்கியிருப்பார். இறுதியாக வெளியான அரண்மனை 4 படத்திலும் நடித்திருப்பார். இந்நிலையில் சிங்கம்புலியின் ஃபேஸ்புக் கணக்கொன்று போலியாக ஆரம்பிக்கப்பட்டு அதில் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவருக்கு தேவைப்படும் பணத்திற்கு உதவி செய்யுமாறும் விளம்பரம் ஒன்று செய்யப்பட்டுள்ளது. இந்த விளம்பரம் இணையத்தில் வைரலாக அது தொடர்பில் சிங்கம்புலி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் தனது பெயரில் போலியான முகநூல் பக்கம் ஆரம்பித்து ஒரு சிலர் தனக்கு உடல்நலம் இல்லை என பணம் வசூல் செய்வது குறித்து கேள்விப்பட்டேன். எனக்கு உடல்நலம் இல்லை என்பது முழுக்க முழுக்க பொய். நான் நன்றாக தான் இருக்கிறேன். நான் யாரிடமும் பணம் கேட்கவில்லை. எனவே இதுபோன்ற போலியான விளம்பரங்களை நம்பி யாரும் பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம் என்றும் தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயக்குனர் நடிகர் சிங்கம்புலி பேசுகிறேன். அதாவது 2 நாளாக ஒரு போலியான ஃபேஸ்புக் அக்கௌண்ட்ல இருந்து எனக்கு ஏதோ உடல்நிலை சரியில்லாத மாதிரியும், நான் ஆஸ்பத்திரியில் இருக்கிற மாதிரியும், நான் பணம் வேண்டி நிறைய பேர்த்திட்ட கேட்குற மாதிரியும் சில பேர் மெசேஜ் அனுப்பிச்சு ஏமாற்றி பணம் பறிக்கிறாங்க. ஸோ இதை யாருமே நம்ப வேண்டாம். எனக்கு சிங்கம்புலி ஆக்டர் அப்படிங்கிற ஒரே அக்கௌண்ட் தான் இருக்குது. எதாக இருந்தாலும் நீங்கள் எதாக இருந்தாலும் எந்த பிரச்சனை என்னை பற்றி கேள்விப்பட்டாலும் என்னுடைய நம்பருக்கு, அதாவது என்னுடைய நம்பர் 9940526263, 9940526263, இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு என்னிடம் முழு விவரத்தை கேட்டுக்கிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையில் நீங்கள் எடுக்கணும். எந்த போலியான ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டையும் நீங்கள் நம்ப வேண்டாம், நம்பி ஏமாற வேண்டாம். நான் யார்கிட்டையும் பணம் கேட்கல, அந்த கேட்கக்கூடிய நிலைமையிலையும் நான் இல்லை. தயவுசெய்து என் நண்பர்கள், என் உறவுகள், என்னுடைய ஃபேன்ஸு, என் மீது பற்றுள்ளவர்கள் அனைவரும் இதை கவனமாக கவனித்து செய்ய வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். போலியான ஃபேஸ்புக் அக்கௌண்ட்லேருந்து இந்த மோசமான உலகத்திலேருந்து சில பேர் ஏமாற்றி பிழைக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க, கவனமாக இருங்க. நன்றி, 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 நன்றி.